ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி பொங்கல் பரிசு வாங்க ஊருக்கு தாங்க கிளம்பிட்டோம். இன்றைக்கி அவங்க வரல, நானும் பாப்பா தான் பஸ்ஸில் தான் போகிறோம். அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குதுன்னு சொல்லி இருந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பாப்பாவெல்லாம் காலையில் எழுந்திரிச்சி கிளப்பிவிட்டு இப்போ நானும் கிளம்பி சரி போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை எல்லாமே டோக்கனெல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. சரின்னு போய் வாங்கிட்டு வர்றது தானே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர கிளம்பிட்டோம். அவங்க நம்ம வரக்கு முன்னாடியே க்யூவில் நின்றுருந்தாங்க. முந்தாநேத்து எல்லாம் வாங்கினதுனால கொஞ்சம் கூட்டம் அவ்வளோக்கா இல்லை. அதுக்கப்புறம் நான் போய் பார்த்தப்போ ஒரு இருபது பேர் இருந்தாங்க. ஐயோ இன்றைக்கி பொழுது இங்கே போயிடும்னு பார்த்தா பரவாயில்ல, கொஞ்சம் டக்கு டக்குன்னு கொடுத்து விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பொங்கல் பரிசெல்லாம் வாங்கிட்டு, அதாங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதாக்கா, ரொம்ப பச்சரிசி சர்க்கரை அப்புறம் காசு மூவாயிரரூவா கொடுத்தாங்களா, சரின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் சரி குழந்தைய பையன் அங்கே தான் இருக்கிறதுனால சரி போய் தம்பிக்கு மட்டும் ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பொங்கலுக்கு போகிறோமா என்னமோன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுத்து கொண்டு போய் கொடுத்தலாம்னு சொல்லிட்டு அப்படியே ட்ரெஸ் கடைக்கு போயாச்சு. போயிட்டு தம்பிக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு மறுபடியும் போய் பார்த்துட்டு அந்த அன்றைக்கி போகிறோம் அங்கே தாங்க இருந்தேன். அடுத்த நாள் தான் இங்கே வர்ற மாதிரி ஆச்சு. அதுக்கு முன்னாடியே இங்கே பாருங்கள் எவ்வளோ மழை பெஞ்சிட்டே இருக்குது. உங்கள் ஊர்லெல்லாம் மழையான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மழையில் எல்லாருமே சேஃபாக இருங்க. இங்கே ஒரே.